Hi friends, welcome to our SRV Gardening and Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வேர்க்கடலை வச்சு ஒரு உருண்டை தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இது ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதில் வந்து என்னென்ன நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, வேர்க்கடலை, கருப்பு உளுந்து, வெல்லம், வாசனைக்காக நம்ம ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்து நம்ம பொடி பண்ணி உருண்டை பிடிக்க போகிறோம். இப்போ வேர்க்கடலையை வந்து நம்ம வறுத்துக்கணும். வறுத்து அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி அதுக்கப்புறம் மூணையும் சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ வேர்க்கடலையை வறுத்துக்கலாம் வாங்க. வேர்க்கடலை நல்லா வறுபடுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சி வருது பாருங்க வேர்க்கடலை. வேர்க்கடலை வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டில் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதை ஆற வைக்கலாம். அடுத்தது கருப்பு உளுந்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துட்டு அதையும் எடுத்து தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ வேர்க்கடலை வறுத்து தட்டில் கொட்டி ஆற வைக்கிறதுக்காக வச்சாச்சு. அதே மாதிரி கருப்பு உளுந்தும் வறுத்து ஆற வைக்கிறதுக்கு. ஆறுனதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து தோல் உரிக்க தேவையில்ல. தோல் உரிக்காமலே நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். அப்படியே அரைச்சாதான் நம்மளுக்கு சத்து இருக்கும். நீங்கள் தோல் எடுத்துட்டிங்கன்னா சத்து இருக்காது. இது ரெண்டையும் அப்படியே நம்ம ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் வெல்லம் போட்டு நம்ம கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை, கருப்புளுந்து, வெல்லம் இது மூணையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ மிக்சி ஜாருக்கு வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து, அப்புறம் வெல்லம், இந்த ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சிட்டோம். ஃபைன்னா ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாயில் போட்டு சாப்பிடும்போது, கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி மீதி இருக்கிற வேர்க்கடலையும் கருப்பு உளுந்து வெல்லத்தை போட்டு நம்ம அரைச்சி எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பவுடராக நம்ம அரைச்சிட்டு அதை வந்து உருண்டை பிடிச்சிக்கணும். உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா உடையாமல் கொள்ளாமல் உருண்டை நல்லா வரும். இது மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரொம்ப ஹெல்த்தி. வேர்க்கடலை, கருப்பு உளுந்து, வெல்லம், ஏலக்காய் இதுதான் போட்டிருக்கு. இது வந்து வேர்க்கடலை, கருப்பு உளுந்து எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அது கூட நம்ம வெல்லம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். இது வந்து வேர்க்கடலை கருப்பு உளுந்து உருண்டை. இது ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எல்லாத்தையுமே வந்து உருண்டை பிடிக்க போகிறதில்ல. ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த பவுடர் எடுத்து நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தேவைப்படுறப்போ நம்ம எடுத்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு உருண்டை பிடிச்சி கொடுத்துடலாம். அதே மாதிரி ஈவினிங் டைமும் நம்ம வந்து உடனே நம்ம இந்த பவுடரை மட்டும் நம்ம ரெடி பண்ணி போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈவினிங் டைமில் பசங்க வரும்போது கூட நம்ம உடனே எடுத்து உருண்டை பிடிச்சி கொடுத்துடலாம். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக நெய் கூட ஊற்றி சூடு பண்ணி நெய்யை இந்த பவுடரில் ஊற்றி நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா இன்னும் தித்திப்பாக ஸ்வீட்டாக இருக்கும். வேர்க்கடலை கருப்பு உளுந்து உருண்டை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.